காகங்களை கவனித்து பாருங்கள். கன்சிடர் த ரேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காகங்கள், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சொன்னார், அவைகளை நீங்கள் கவனித்து பாருங்கள், அவைகளுடைய வாழ்வை நீங்கள் கவனித்து பாருங்கள் என்று சொன்னா, காகங்கள் எல்லா தலைமுறைகளிலும் மனிதனோடு கூட என்ன செய்து கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு பெரிய உறவிலே, நெருங்கின உறவிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறதை நாம பார்க்க முடியும். இன்றைக்கு நம்முடைய வீட்டு முற்றங்களிலே சுற்றி திரிந்த சிட்டுக்குருவிகள் இல்லை, கத்தி திரிந்த மைனாக்கள் இல்லை. ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். குயிலின் சத்தமெல்லாம் குறைந்து போன ஒரு காலகட்டம். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். எத்தனை மாறினாலும் ஆனா இன்றைக்கு வரைக்கும் காகமும் காகத்தினுடைய சத்தமும் என்ன செய்யவில்லையா, நம்முடைய கண்களை விட்டும் நம்முடைய காதுகளை விட்டும் அகலாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட ஒரு பெரிய நெருங்கின உறவிலே நாம் அறிந்து கொள்ளத்தக்க வகையிலே நம்மோடு கூட இடைப்படுகிறதான ஒரு பறவை. ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். ஆண்டவர் சொன்னார், காகங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். அவனுடைய வாழ்க்கை ஒரு எல்லையை வகுத்து கொண்டு கூட்டை கட்டி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரித்து குஞ்சுகளை என்ன செய்கிறதாம், வளர்த்தெடுத்து அவைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவைகளை ஒரு பெரிய ஆளாக்குகிற வரையிலும் அவைகளுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து ஒரு பெரும் குடும்பமாய் கூட்டமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற காகங்களை கவனித்து பாருங்கள். இந்த காகங்கள் அப்படி என்ன செய்ய முடியாது, பலி செலுத்துகிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு பறவை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது ஒரு அருவருப்பான ஒரு பறவை, ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு பறவை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருந்து தேவனால் அடையாளம் காட்டப்படுகிற ஒரு நிலைமைக்கு இந்த காகம் எப்படி கடந்து வந்தது, அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சமுதாயமாய் ஒரு இனம் தள்ளப்பட்ட நிலைமையிலிருந்து திமிரிக்கொண்டு எப்படி எழுந்தது என்று சொல்லி வேதம் காண்பிக்கிறதான அடிப்படை காரியங்கள். இந்த காகத்தை பார்க்கிற போது ஒரு தள்ளப்பட்ட நிலைமையிலிருந்து ஒரு சமுதாயம் எழுந்ததை போல ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே அருவருக்கப்பட வேண்டியது என்று சொல்லி தள்ளப்பட்ட ஒரு காகம் கிறிஸ்து இயேசுவினால் என்ன செய்யப்பட்டதா, அடையாளம் காண்பிக்கப்படுகிற ஒன்றாக மாறுகிறது என்று சொன்னால் அது கடந்து வந்த பாதைகள், அவைகளுடைய குணாதிசயங்கள், அவைகளுடைய தன்மைகளை நாம் சிலவற்றை அறிந்து கொள்ளுகிற போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கும். பாருங்க, காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைகிற போது அவைகளுக்கு இரையை சவதரித்து கொடுக்கிறவர் யார் என்று சொல்லி யோபுனிடத்தில் ஆண்டவர் கேட்டார். உனக்கு தெரியுமா, இந்த காக்கை குஞ்சுகள் எல்லாம் எப்படி இருக்கிறதா? தேவனை நோக்கி கூப்பிடுகிறவைகள். அது சொல்றார், அது என்னை நோக்கி கூப்பிடும். ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைந்து திரிகிற போது அதுக்கு சாப்பாடை யார் கொடுக்கிறான்னு நினைச்சேன். தேவனுக்கு மகிமுண்டாட்ட. நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காகங்கள் தேவனுடைய தேவைகளோடு கூட இருக்கிற இந்த காகங்கள், தேவனும் தேவனுடைய காகங்களும் எப்படிப்பட்டது? இவைகள் தேவனை நோக்கி பார்த்தே வாழ்கிறவைகள், ஆட்களை நோக்கி பார்த்தல்ல. இங்கே சொல்லப்பட்ட இந்த காகங்கள் தங்கள் தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறதாம். கர்த்தருக்கு மகிமுண்டார். சங்கீதம் 147:9 நாம வாசிக்கிறோம், மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் அவர் என்ன செய்கிறாரா? ஆகாரம் கொடுக்கிறார். ஜெபிக்கிற காகங்கள், தேவனுக்கு மகிமுண்டாகட்டும், தேவனை நோக்கி கூப்பிடுகிறேன். இங்க காக்கை குஞ்சுகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காகங்கள் எல்லாம் என்ன செய்கிறதா? தேவனுடைய வேலையில் இருக்கிறது. அதனுடைய சந்ததி, அதனுடைய பின் சந்ததி. கர்த்தருக்கு மகிமுண்ட. நீங்க தேவனுக்காக வேலை செஞ்சா கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆமென் சொல்றீங்களா? உங்களை உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, இந்த காகங்களை கவனித்து பாருங்கள், தேவனுடைய வேலையிலே அவைகள் எவ்வளவு மும்முரமாய், எவ்வளவு உண்மை உத்தமாய் ஓடிக்கொண்டு அவைகளை கவனித்து பாருங்கள். அவைகளுடைய சந்ததி எப்படி தேவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறது, அதனுடைய தேவைகள் எப்படி தேவனாலே சந்திக்கப்படுகிறது என்பதை பாருங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இங்க எழுதப்பட்டிருக்கிறது, தள்ளப்பட்ட நிலைமையில இருந்த ஒரு காகங்கள், அருவருக்கப்பட்ட நிலைமையில இருந்த ஒரு காகங்கள், அந்த காகங்களை ஆண்டவர் என்ன செய்தாரா? தள்ளப்பட்ட நிலைமையிலிருந்து, தகுதியற்ற நிலைமையிலிருந்து ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், முன் அடையாளமாய் எடுத்து நிறுத்துகிற ஒரு நிலைமைக்கு எப்படி வருகிறதா ஆண்டவர் சொன்னார், இதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், அதனுடைய வாழ்வை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, இவைகளை பார்த்து கற்றுக்கொண்டு காரியமாற்றுகிற போது கர்த்தர் என்ன செய்வாரா? நம்முடைய வாழ்விலும் மகிமையானவைகளை செய்வார்.